வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு நான்கு நாள் பயணமாக இன்று கேரளா செல்கிறார். பீகார் மாநில சட்டப்பேரவைக்கு நடைபெறும் முதற்கட்ட தேர்தலில் ஆயிரத்து முன்னூற்று பதினான்கு வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் சாலைகளில் மழைநீர் தேங்காமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று அதிகாரிகளை துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். வங்கக்கடலில் இன்று குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாக வாய்ப்புள்ளதால் தமிழகத்தில் அடுத்த மூன்று நாட்களுக்கு மிதமான மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டியில் இந்தியா மேலும் இரண்டு பதக்கங்களை வென்றுள்ளது. இனி விரிவான செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு நான்கு நாள் பயணமாக இன்று கேரளா செல்கிறார். இன்று மாலை திருவனந்தபுரம் செல்லும் அவர் நாளை சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்ய இருப்பதாக குடியரசுத் தலைவர் மாளிகை வெளியிட்ட தகவல் தெரிவிக்கிறது. தொடர்ந்து நாளை மறுநாள் திருவனந்தபுரம் ஆளுநர் மாளிகையில் முன்னாள் குடியரசுத் தலைவர் கே ஆர் நாராயணனின் சிலையை திருமதி திரௌபதி முர்மு திறந்து வைக்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீபாவளி பண்டிகையை ஒட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை அவரது மாளிகையில் குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன், பிரதமர் திரு நரேந்திர மோடி உள்ளிட்டோர் சந்தித்து வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். குடியரசுத் தலைவர் மாளிகை வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தில்லி முதலமைச்சர் திருமதி ரேகா குப்தாவும் திருமதி திரௌபதி முர்முவை சந்தித்து வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டார். இந்நிலையில் குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணனையும் பிரதமர் திரு நரேந்திர மோடி சந்தித்து தீபாவளி வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டார். பீகார் மாநிலத்தில் முதற்கட்ட சட்டப்பேரவைத் தேர்தலில் வேட்புமனுக்களை திரும்பப் பெற காலக்கெடு முடிவடைந்த நிலையில் நூற்று இருபத்தோரு தொகுதிகளில் ஆயிரத்து முன்னூற்று பதினான்கு வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். நேற்று வரை முதற்கட்ட தேர்தலில் மனு தாக்கல் செய்தவர்களில் அறுபத்தோரு பேர் தங்களின் மனுக்களை திரும்பப் பெற்றுள்ளனர். இம்மாநிலத்தில் அடுத்த மாதம் ஆறு மற்றும் பதினோராம் தேதிகளில் இரண்டு கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இதனிடையே இரண்டாம் கட்டமாக அடுத்த மாதம் பதினோராம் தேதி நூற்று இருபத்தி இரண்டு தொகுதிகளில் நடைபெறவுள்ள தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நேற்றுடன் நிறைவடைந்தது. மனுக்கள் மீதான பரிசீலனை இன்று நடைபெறும். மனுக்களை திரும்பப் பெற நாளை மறுநாள் கடைசி நாளாகும். இரண்டு கட்டங்களிலும் பதிவாகும் வாக்குகள் அடுத்த மாதம் பதினான்காம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் வெளியாகும். வடகிழக்கு பருவமழை மாநிலம் முழுவதும் தீவிரமடைந்துள்ள நிலையில் சென்னை துரைப்பாக்கத்தில் வெள்ளநீர் வடிகால் பணிகளை துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் நேற்று ஆய்வு செய்தார். அவருடன் மாநகராட்சி அதிகாரிகளும் சென்றிருந்தனர். முக்கிய சாலைகள் மற்றும் தெருக்களில் மழைநீர் தேங்காத வண்ணம் உடனுக்குடன் வெளியேற்றுவதை அதிகாரிகளும் ஊழியர்களும் உறுதி செய்ய வேண்டும் என்று அப்போது திரு உதயநிதி ஸ்டாலின் அறிவுறுத்தினார். அடுத்த தலைமுறைக்கான ஜிஎஸ்டி சீர்திருத்தத்தால் மின்னணு பொருட்கள் மற்றும் விவசாயத்திற்கு பயன்படும் டிராக்டர்கள் உள்ளிட்ட உபகரணங்களின் விலை குறைந்துள்ளது. தருமபுரியில் டிராக்டர் நிறுவனத்தில் ஜிஎஸ்டி வரி குறைப்புக்கு பின்னர் அதிக அளவில் விற்பனை நடைபெறுவதாக அந்த நிறுவனத்தில் பணியாற்றும் ஊழியர் தெரிவிக்கிறார்.
என்னோட நேம் வீரமணிங்க. இந்த மகேந்திரா டிராக்டர் கம்பெனியில் நாங்கள் இருபது இருபத்தஞ்சு வருஷமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ மகேந்திரா டிராக்டர் கம்பெனி இங்கே தருமபுரி மாவட்டம் பார்த்தீங்கன்னா விவசாயம் தான். இந்த விவசாயம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இப்போ ஆட்கள் எல்லாம் ரொம்ப குறைவுங்க. அதனால இப்போ டிராக்டர் அவசியமாயிடுச்சு. இந்த ஜிஎஸ்டிக்கு முன்னாடி டிராக்டர் கொஞ்சம் பரவாயில்ல கம்மியாக போயிட்டு இருந்ததுங்க. இப்போ ஜிஎஸ்டி இப்போ குறைவு ஆன பின்னாடி இப்போ அதிகமாக வராங்க. இப்போ வண்டி வேணும், டிராக்டர் வேணுன்ற அளவுக்கு தேடி வந்து எடுக்கிற அளவுக்கு கஸ்டமர் வந்துட்டு இருக்காங்க, புக் பண்ணிட்டே இருக்காங்க. இப்போ அதிகமாக டிராக்டர் வந்து ஜிஎஸ்டி குறைஞ்சதுனால வண்டி எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ வந்துட்டு இருக்கு. ஜிஎஸ்டி குறைஞ்சதுனால பார்த்தீங்கன்னா விவசாயிங்களுக்கு வந்து நாங்கள் போய் சொல்றதுக்கும் நல்லா இருக்கு. இந்த ஜிஎஸ்டி குறைஞ்சதுன்னு சொல்லும்போது அவங்க ஆட்டோமேட்டிக்காக வந்து புக் பண்றாங்க, எடுத்துட்டு போறதுக்கு ஆர்வமா இருக்காங்க. இப்போ முன்ன விட அதிகமாக சேல்ஸ் அதிகம் ஆயிடுச்சு.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
வங்கக்கடலின் தென்கிழக்கு பகுதியில் அந்தமான் அருகே இன்று குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாகக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைய வாய்ப்புள்ளதாக அந்த மையம் கூறியுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தின் அநேக இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் அடுத்த மூன்று நாட்களுக்கு மிதமானது முதல் கனமழை வரை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மைய அறிக்கை தெரிவிக்கிறது. இதனிடையே சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், டெல்டா மாவட்டங்கள் உட்பட மாநிலத்தின் இருபத்து மூன்று மாவட்டங்களில் இன்று மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அந்த மையம் கூறியுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அவ்வப்போது விட்டுவிட்டு மிதமான மழை பெய்து வருகிறது. இதனிடையே காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக ஒகேனக்கல் காவிரி ஆற்றிற்கு வரும் தண்ணீரின் அளவு இருபத்தி நான்காயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது. பிலிகுண்டுலுவுக்கு வரும் தண்ணீரின் அளவை மத்திய நீர்வள ஆணைய அதிகாரிகள் தொடர்ந்து கண்காணித்து வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது. இன்று காலை ஆறு மணி நிலவரப்படி வினாடிக்கு இருபத்தி நான்காயிரம் கனஅடியாக தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது. நேற்று மாலை வினாடிக்கு இருபதாயிரம் கனஅடியாக இருந்த தண்ணீர் வரத்து படிப்படியாக அதிகரித்து வருகிறது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை தொடர்ந்தால் மேலும் தண்ணீர் வரத்து அதிகரிக்கக்கூடும் என்று மத்திய நீர் ஆணைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனிடையே இன்று விடுமுறை நாள் என்பதால் ஒகேனக்கலுக்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.
பாதுகாப்பு பணிகளில் காவல்துறையினர், தீயணைப்பு வீரர்கள் மற்றும் ஊர்காவல் படையினர் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். காவிரி ஆற்றில் வரும் தண்ணீரின் அளவை மத்திய நீர் ஆணைய அதிகாரிகள் தமிழக எல்லையான பெலுகுண்டலில் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.
இருவரிச் செய்திகள். ஜப்பான் நாட்டின் முதலாவது பெண் பிரதமராக லிபரல் ஜனநாயக கட்சியின் தலைவர் திருமதி சனை தகைச்சி பதவியேற்க உள்ளார். இஸ்ரேல் படையினர் வான்வழி தாக்குதலை நீடித்து வருவதால் பாலஸ்தீனத்தின் ஹமாஸ் அமைப்புடனான அந்நாட்டின் சண்டை நிறுத்தம் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானில் எரிவாயு நிறுவன பாதுகாப்புப் பணியில் ஈடுபட்டிருந்த துணை ராணுவ படையினர் மீது தாலிபான் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் ஐந்து வீரர்கள் கொல்லப்பட்டனர். தீபாவளி பண்டிகையை ஒட்டி ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து உள்ளிட்ட பல்வேறு நாடுகளின் தலைவர்களும் தூதர்களும் மக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளனர். தலைநகர் புதுதில்லியில் நாரெலா தொழிற்பேட்டையில் உள்ள காலணி தொழிற்சாலையில் நேற்று பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. எனினும் உயிரிழப்பு ஏதும் ஏற்படவில்லை என்று தீயணைப்புத் துறையினர் தெரிவித்தனர். இதேபோல் ஹரியானா மாநிலம் அம்பாலாவில் பழைய பொருட்கள் வைக்கப்பட்டுள்ள கிடங்கிலும் தீ விபத்து ஏற்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்தியாவில் கடந்த ஆண்டில் இருபத்தி இரண்டாயிரத்து நானூற்று நாற்பத்தாறு யானைகள் உள்ளதாகவும் இது நான்கு ஆண்டுகளுக்கு முன்னர் இருந்த எண்ணிக்கையை விட நான்காயிரம் குறைவு என்றும் கணக்கெடுப்பில் தெரியவந்துள்ளது. ஹிந்தி திரையுலகின் பழம்பெரும் நடிகர் அஸ்ரானி மும்பையில் நேற்று உடல்நலக்குறைவால் காலமானார். அவருக்கு வயது எண்பத்து நான்கு. தூத்துக்குடி வ உ சிதம்பரனார் துறைமுகத்தில் ஒரே நாளில் உலகின் மிக நீளமான நூற்று ஒரு காற்றாலை இறகுகள் கப்பலில் ஏற்றுமதி செய்யப்பட்டு சாதனை படைக்கப்பட்டது. தீபாவளி பண்டிகையையொட்டி அதிக அளவில் பட்டாசுகள் வெடிக்கப்பட்டதால் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடர்ந்த புகைமூட்டம் நிலவியது. காற்றின் தரக்குறியீடு பல இடங்களில் ஐநூறுக்கும் அதிகமாக பதிவானதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. விளையாட்டுச் செய்திகள். ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டியில் இந்தியா மேலும் இரண்டு பதக்கங்களை வென்றுள்ளது. பஹ்ரைனின் மனாமா நகரில் நடைபெறும் மல்யுத்தப் போட்டியின் மகளிர் ஐம்பத்தி இரண்டு கிலோ எடைப்பிரிவில் இந்தியாவின் கனிஷ்கா பிதூரி வெள்ளிப் பதக்கம் வென்றார். உஸ்பெகிஸ்தானின் மபினாபோனோ கரிமோவா தங்கப்பதக்கம் வென்றார். ஆடவர் எண்பத்து மூன்று கிலோ எடைப்பிரிவில் இந்தியாவின் அரவிந்த் வெண்கலப் பதக்கம் வென்றார். இவர் உஸ்பெகிஸ்தானின் கோலிபோவிடம் அரையிறுதிப் போட்டியில் தோல்வியடைந்தார். இதன் மூலம் இந்தியா இந்த போட்டியில் மொத்தம் மூன்று பதக்கங்களை வென்றுள்ளது. பிரெஞ்ச் ஓபன் பேட்மிண்டன் போட்டி இன்று தொடங்குகிறது. ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் லக்ஷயா சென் மற்றும் இரட்டையர் பிரிவில் சாத்விக் சாய்ராஜ், சிராக் ஷெட்டி இணை இந்த போட்டியில் விளையாட உள்ளனர். மகளிர் ஒற்றையர் பிரிவில் அன்மோல் கார்க், அனுபமா உபாத்யாயா, உன்னாட்டி ஹூடா உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். மகளிர் இரட்டையர் பிரிவை பொறுத்தவரை கவிப்பிரியா செல்வம், சிம்ரன் சிங் மற்றும் ருத்துபர்ணா ஸ்வேதா பர்ணா இணை பங்கேற்கவுள்ளது. கலப்பு இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் துருவ் கபிலா, தனிஷா கிராஸ்டோ, ரோஹன் கபூர், ருத்விகா ஷிவானி ஆகியோர் தங்களின் திறமைகளை வெளிப்படுத்த உள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு நான்கு நாள் பயணமாக இன்று கேரளா செல்கிறார். பீகார் மாநில சட்டப்பேரவைக்கு நடைபெறும் முதற்கட்ட தேர்தலில் ஆயிரத்து முன்னூற்று பதினான்கு வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர்.
வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் சாலைகளில் மழைநீர் தேங்காமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று அதிகாரிகளை துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். வங்கக்கடலில் இன்று குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாக வாய்ப்புள்ளதால் தமிழகத்தில் அடுத்த மூன்று நாட்களுக்கு மிதமான மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டியில் இந்தியா மேலும் இரண்டு பதக்கங்களை வென்றுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.